தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்பட்டு
பாஜக ஆட்சியில் அறநிலையத்துறை கலைக்கப்படும் என h ராஜா கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்பட்டு ஆன்றோர் சான்றோர்களிடம் ஒப்படைக்கப்படும் பாஜகவின் h ராஜா சொல்லியிருக்காரு.
அத்தைக்கு மீசை முளைத்தால் தான் அவர் சித்தப்பா என்று அழைப்பதாக ஒரு பழமொழி உண்டு. முதலில் அவர் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெறச் சொல்லுங்கள். அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை அவரை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சாதாரண ஒரு தொண்டனை நிற்க வைத்து அவரை மண்ணக்க வைப்பார். இப்படி அரசியல் செல்வாக்கு இல்லாதவர் கட்சியினுடைய பின்புலத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் இது போன்ற அறிக்கைகள், இது போன்ற பேட்டிகள் தொடர்வது அவரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தானே தவிர அவர் இயக்கம் அவரை கண்டுகொள்வதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், இந்த அரசு வந்து பாசிச அரசாக செயல்படுறது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. போராட்டங்களை முடக்குறாங்க அப்படின்னு மாதிரி.
பாசிசம் என்பது என்னவென்றால் யாரையும் அண்டவிடாமல் அரவணைக்காமல் துரத்தி அடிப்பதுதான். இன்றைய அரசியல் சூழ்நிலை என்ன நடந்து கொண்டிருப்பது என்று நீங்களே அறிவீர்கள். அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கூட நிபந்தனையற்ற வகையில் நான் சேருகிறேன் என்றால் கூட பாசிச மனம் படைத்த எடப்பாடி அவர்களை கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒருவர் பாசிசத்தை பற்றி பேசுவது சாத்தான் சங்கூதுவது போல் இருக்கின்றது.
திருப்பூர் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்தவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.